வாழ்க வளமுடன். இழந்த செல்வத்தை மீட்டு தந்த ekadashi viratham Devashayani Ekadashi இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நிம்மதி மகிழ்ச்சி வேண்டுபவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம். ekadashi என்பது திருமாலுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாகும். விரதங்களிலேயே மிக உயர்வான புண்ணிய பலனை தரும் விரதம் ekadashi viratham. ஒரு மாதத்தில் வரும் இரண்டு ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு ekadashi விரத நாட்கள் வருவதுண்டு. அந்த ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியதாகும். இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் மிக அபூர்வமாக மூன்று ஏகாதசிகள் வருகின்றன. இவற்றில் இரண்டு தேய்பிறை ஏகாதசிகள், ஒன்று வளர்பிறை ekadashi. ekadashi விரதம் இருப்பதால் முந்தைய பிறவிகளிலும் இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். எவர் ஒருவர் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் ekadashi விரதம் இருக்கின்றாரோ அவருக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வருடத்தில் வரும் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் சில முக்கியமான ஏகாதசிகளில் விரதம் இருப்பது கூடுதல் பலன்களை தரும். அப்படி ஜூலை வளர்பிறை திதியில் வரும் தேவசயனி ஏகாதசியும் மிக முக்கியமானதாகும். தேவசயனி ஏகாதசி விரத சிறப்புகள். ஓர் ஆண்டில் வரும் முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்று தேவசயனி ஏகாதசி. அது ஆஷாட மாதத்தின் வளர்பிறை திதியில் வரும் பதினோராவது நாளாகும். தேவர்கள் நித்திரைக்கு செல்வதற்கு முன் கடைபிடிக்கும் விரதம் இது என்பதால் இதனை தேவசயனி ஏகாதசி என்று சொல்வதுண்டு. அதேபோல் மகாவிஷ்ணு யோக நித்திரைக்கு செல்லும் காலத்தில் வரும் ekadashi என்பதால் இதற்கு தேவசயனி ஏகாதசி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுவது. தேவசயனி ஏகாதசி அன்று நித்திரைக்கு செல்லும் மகாவிஷ்ணு நான்கு மாதத்திற்கு பிறகு வரும் பிரபோதினி ஏகாதசியிலேயே விழித்துக் கொள்வதாக சொல்லப்படுகிறது. மகாவிஷ்ணு அமைதியான உறக்கத்திற்கு செல்லும் ekadashi என்பதால் இது மிக முக்கியமான ஏகாதசியாக சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு தேவசயனி ஏகாதசியானது ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜூலை பதினாறாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஜூலை பதினேழாம் தேதி இரவு ஏழு பதினாறு மணி வரை ekadashi திதி உள்ளது. பாரணை செய்ய வேண்டிய நேரமாக ஜூலை பதினெட்டாம் தேதி காலை ஐந்து முப்பத்தைந்து முதல் பத்து மணி வரையிலான நேரம் சொல்லப்பட்டுள்ளது.
வழக்கமாக அனைத்து ஏகாதசிகளும் திதி துவங்கும் நாளிலேயே ஆரம்பமாகும். ஆனால் ஹரிசயனி அல்லது யோக சயனி ஏகாதசி மட்டும் முந்தைய நாள் இரவிலேயே துவங்கி விடுவதாக புராணங்கள் சொல்கின்றன. சுபகாரியங்கள் நடத்தாததற்கு இதுதான் காரணம். தேவசயனி ஏகாதசி மகாவிஷ்ணு யோக நித்திரைக்கு செல்லும் காலம் என்பதால் இது மிக முக்கியமான புனிதமான ஏகாதசியாக கருதப்படுகிறது. இது பெருமாளின் முழு மன அமைதி நிலை என்றும் பாற்கடலில் அவர் உறங்கச் செல்லும் சமயம் என்பதனாலேயே இந்த மாதத்தில் திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தப்படுவது கிடையாது. அதனாலேயே தேவசயனி ஏகாதசியை தொடர்ந்து வரும் ஆடி மாதத்திலும் திருமணங்கள் நடத்தப்படுவது கிடையாது. யோக சயனி ஏகாதசி நாளில் அதிகாலையிலேயே மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் சிலைகளுக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவது வழக்கம். தேவசயனி ஏகாதசி கதை. தேவசயனி ஏகாதசி சிறப்புகள் குறித்து பிரம்மதேவர் நாரதருக்கு விளக்கி கூறியுள்ளதாக விஷ்ணு புராணம் சொல்கிறது. மந்ததா என்று மன்னன் மிகவும் செல்வ செழிப்பான ராஜ்யத்தை ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் மக்கள் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் நாட்டில் திடீரென பஞ்சம் ஏற்பட்டது. மூன்று ஆண்டுகளாக மழை குறைந்ததால் விளைச்சல் இல்லாமல் மக்கள் பசியாலும் நோயாலும் அவதிப்பட்டனர். ஏன் தனது நாட்டு மக்களுக்கு இந்த நிலை என கண்டறிய நினைத்து நீண்ட பயணத்தை மேற்கொண்டார் மந்ததா. பல மத குருக்களிடம் தன்னுடைய நாட்டின் குறைக்கு தீர்வு சொல்லும்படி கேட்டான். ஆனால் எவராலும் எந்த தீர்வும் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் தனது பயணத்தை தொடர்ந்த மந்ததா வழியில் அங்கிரா என்ற முனிவரை சந்தித்தார். அவர் devashayani ekadashi பற்றி சொல்லி அந்த நாளில் மகாவிஷ்ணுவை வழிபடும்படி வழிகாட்டினார். ekadasi விரதம் கடைபிடிக்கும் முறைகளையும் மன்னருக்கு அவர் விளக்கினார். தனது நாட்டிற்கு திரும்பி வந்த மந்ததா தேவசயனி ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க துவங்கினார். மன்னர் விரதம் இருப்பதை கேள்விப்பட்ட நாட்டு மக்களும் ekadasi விரதத்தை கூட்டமாக கடைபிடித்து மகாவிஷ்ணுவை வழிபட்டனர். அவர்கள் மேற்கொண்ட மிக கடுமையான விரதத்தின் விளைவாக விரைவில் அவர்கள் ராஜ்யம் இழந்த செல்வங்களையும் மீண்டும் பெற்றது. மழை பெய்து மகிழ்ச்சி ஏற்பட்டது. இவ்விரதத்தின் பலன்கள். தேவசயனி ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மகாவிஷ்ணு அமைதியையும் இன்பத்தையும் செழிப்பையும் தந்தருள்வார் என்பது நம்பிக்கை. அது மட்டுமின்றி பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய முடியும். தேவசயனி விரதம் இருந்து தன்னை மனதார வழிபடும் மக்களுக்கு அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் அளித்து நிம்மதியான வாழ்க்கையை திருமால் அருள்வார் என்பது ஐதீகம்.
மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.